Hi friends, welcome to kurinji.com. இந்த சம்மர் டைமில் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய முள்ளங்கியை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ஆரோக்கியமான ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாது. இதை நம்ம இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கி எடுத்திருக்கேன். முள்ளங்கியை தோல் சீவிட்டு அந்த காம்பு பகுதியும் அடி பகுதியும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். துருவுறதுல துருவி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க, அல்லது இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக சீவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இப்போ எல்லா முள்ளங்கியும் இந்த மாதிரி சீவி எடுத்தாச்சு. இப்போ வதக்கி எடுக்கிறதுக்காக கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு இதில் நம்ம சீவி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை நம்ம வதக்கிறதோடு சரிங்க, திரும்ப நம்ம இதை வேக வைக்க போகிறதில்ல. அதனால் வதங்கும் போது நல்லா வதங்கி வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா மெலிசாக சீவி எடுத்திருக்கு. இப்போ இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. முள்ளங்கி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிகமான நீர் சத்து உள்ளதும் கூட உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு பொருளும் இது. நம்ம சம்மர் டைமில் அதிகமாக கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி வாங்கி குடிக்கிறத விட நம்ம சமைக்கக்கூடிய பதார்த்தத்தில் இந்த மாதிரி முள்ளங்கிலாம் சேர்க்கணும்னா போது நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி தரும். இப்போ வெங்காயம் இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா வெங்காயமும் முள்ளங்கியும் கரெக்டான பதத்தில் வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இறக்க போகும்போது ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கிக்கு பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்தாலே அந்த புளிப்பு டேஸ்ட்டு சரியாக இருக்கும். புளி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடுங்க. இது நல்லா சூடு ஆறி வரட்டும். திரும்ப அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம பருப்பு எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, வெறும் தனியாவும் வரமிளகாய் சேர்த்து மட்டும் வறுத்து எடுக்க போகிறோம். இதுவே இந்த பச்சடிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 8 வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாயை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிங்க. மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க கொத்தமல்லி மிளகாய் சேர்த்துக்குங்க. இது ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க முள்ளங்கி வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க செய்யறது, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும் இது.
இப்போ நம்ம இதில் தண்ணியே சேர்க்க வேண்டாங்க. இந்த வெங்காயம் முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காமல் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பச்சடி ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கலரில் கம கமன்னு வாசனையும் நல்லாயிருக்கும். இதில் நம்ம பருப்பு எதுவுமே சேர்க்காததுனால அந்த குழகுழப்பு தன்மையே இருக்காது. வெறும் முள்ளங்கி, கொத்தமல்லி, மிளகாய் வத்தல் இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்குங்க. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு தாளிப்பு போட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டை தோலோடையே தட்டி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கடைசியாக ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துட்டோம்னா கமகம நம்மளோட தாளிப்பு ரெடி. இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா வதக்கிறதுலேருந்து தாளிக்கிறது வரைக்கும் எல்லாமே நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சுக்கோங்க. உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சூடாக இருக்கிற அந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பச்சடியோடு சேர்த்துடலாம். இது எந்த ஒரு பச்சை வாசனையும் வராதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சுட சுட சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய இந்த முள்ளங்கி பச்சடி ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இதை இட்லியோடு சர்வ் பண்ண போகிறேன். நல்லா அந்த கொத்தமல்லி வாசனையோடு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.